வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காதலி கதைக்கவில்லை என்பதனால் உயிரை மாய்த்த காதலன் தொடர்பில் தகவல். முகப்புத்தக விருந்தில் பங்கேற்ற பத்து இளைஞர்கள் கைது. பாடசாலை மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் பணி நீக்கம். யோஷித்த ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு பன்னிரண்டாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை நாளை ஆரம்பம். வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட நான்கு அதிகாரிகள் கைது. செல்வம் அடைக்கலநாதனின் குரல் பதிவு காரணமாக தலைமைத்துவ பதவியில் இழுபறி. பயங்கரவாத நிதியளிப்பு பட்டியலில் இருந்து பதினோரு தமிழர்கள் நீக்கம். அரசாங்க மானியங்களை நிறுத்துவது குறித்து அமைச்சரவை கவனம். கனடாவில் குடியேற விரும்புவோருக்கு முக்கிய அறிவிப்பு. தென்னிந்தியாவின் பிரபல திரைப்பட நடிகர் சரத்குமார் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் நாட்டிற்கு வருகை தந்துள்ள நடிகர் சரத்குமார் நான்கு நாட்கள் நாட்டில் தங்கியிருப்பார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை ஒரு சுற்றுலா தலமாக மேம்படுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக இவரது வருகை அமையப்பெற்றுள்ளது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மதுரகெட்டிய சந்திக்கு அருகில் இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இருபத்தி ஒரு வயதுடைய ஹசான் இந்திக்க பண்டார என்ற இளைஞனே இவ்வாறு தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார். உயிரிழப்பதற்கு முன்பு தனது தாய் மற்றும் தந்தைக்கு கடிதம் ஒன்றை எழுதி வைத்துள்ள குறித்த இளைஞன் அவரது பணப்பையில் காதலியின் புகைப்படத்தையும் வைத்துள்ளார். காதலி பல நாட்களாக தொலைபேசியில் பேசாமையினால் மனமுடைந்த இளைஞன் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. போயா தினமான நேற்றைய தினம் குறித்த இளைஞனின் தாய் விகாரைக்கு சில அனுஷ்டானங்களை செய்வதற்காக சென்றிருந்த நிலையில் பாட்டன் அருகிலுள்ள கடைக்கு சென்று திரும்பி வந்தபோது இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெசல்வத்த கல்கனுவ வீதியில் முகப்புத்தகம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட விடுதி விருந்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஒரு பெண் உட்பட பத்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஹம்பாந்தோட்டை, தெஹிவலை, பொர்லஸ்கமுவ, காலி மற்றும் கல்கிசை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் மற்றும் ஹொக்கைன் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் விடுதியின் உரிமையாளரும் அவரது மனைவியும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் தெதுரு ஓயாவில் நீராடச் சென்று காணாமற் போன நான்கு இளைஞர்களின் சடலங்களும் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கிரிபத் கொடையில் இருந்து பத்து பேர் கொண்ட குழு சிலாபத்திற்கு சுற்றுலா சென்றிருந்தது.
இதன்போது சிலாபத்தில் உள்ள தெதுரோயாவில் குறித்த இளைஞர்கள் நீராடச் சென்றிருந்த போது ஐந்து பேர் காணாமற் போயிருந்தனர். காணாமற் போனவர்களுள் ஒருவர் மாத்திரம் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட நிலையில் அவர் சிலாபம் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து காணாமற் போன ஏனையவர்களை தேடும் நடவடிக்கைகளில் போலீசார், உயிர்காப்பு பிரிவினர், கடற்படையினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து முன்னெடுத்திருந்த நிலையில் காணாமற் போன நால்வரும் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு வரவு செலவு திட்ட உரை நாளை நடைபெறவுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மாலை ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்கவுள்ளார். இதன்படி வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் ஆறு நாட்கள் நடைபெறவுள்ளது. இரண்டாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளதுடன் குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழு நாட்களுக்கு நடத்தப்படவுள்ளது. மூன்றாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை அவரது தாயின் கண்முன்னே நிர்வாணமாக்கி சித்திரவதைக்குள்ளாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் பதினோரு மாதங்களின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீசார் பல தடவைகள் முயன்ற போதிலும் வடமாகாண போலீஸ் உயர் அதிகாரிகளின் தலையீடுகள் காரணமாக கைது செய்ய முடியவில்லை என தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் நேற்றைய தினம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவரை சந்தேக நபர் பார்வையிடச் சென்ற போது போலீஸ் புலனாய்வு துறையினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் இன்று நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த பிரதான சந்தேக நபருக்கும் வடமாகாணத்தில் கடமையாற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் காணப்பட்டமையினால் சந்தேக நபரை கைது செய்வதற்கு அதிகாரிகள் தடை ஏற்படுத்தி வந்திருந்ததாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் விசனங்களை முன்வைத்திருந்தனர். கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் தொடர்பிலான தகவல்கள் கிடைக்கப்பெற்று சிவில் உடையில் தனியார் ஒருவரின் முச்சக்கர வண்டியில் சந்தேக நபரை கைது செய்வதற்கு போலீஸ் குழுவினர் சென்றபோது சந்தேக நபர் தப்பிச் சென்றிருந்தார். தனியாருக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் சிவில் உடையில் போலீசார் பயணித்தமை தொடர்பில் விசாரணைகள் நடத்தி போலீசாருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சினையில் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞரை அவரது தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி சித்திரவதை செய்து மிக மோசமான முறையில் சந்தேக நபர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார். அத்துடன் சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதலாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் வீடியோ மற்றும் புகைப்படங்களை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் பதினைந்து பேர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஒரு சிலரை மாத்திரம் கைது செய்து வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வீட்டிலிருந்து புறப்பட்ட தமது பெண் பிள்ளை இதுவரை வீடு திரும்பவில்லை என பாதிக்கப்பட்ட பெற்றோர் தமது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கனடாவில் தாதியர் சேவை வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக கூறி எட்டு பேரிடமிருந்து ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த ஒருவரை பணியகத்தின் விசாரணை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் why are immigration என்ற பெயரில் கம்பஹா வாட் சிட்டி பிரதேசத்தில் சர்வதேச ஆலோசனையகம் ஒன்றை நடத்தி வந்துள்ளதுடன் அதன் மூலம் ஆலோசனை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்காக இளைஞர் யுவதிகளை இணைத்து வந்துள்ளார். பணியகத்தின் செல்லுபடியான அனுமதி பத்திரம் இன்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்காக பணம் பெற்றமை என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடுவலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களிடம் இருந்து இருபது லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த ஒருவரை அதிகாரிகள் கொட்டாவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்களில் தொழிற்பயிற்சி ஆலோசகராக பணியாற்றி வந்துள்ளதுடன் அந்நிறுவனத்திற்கு வரும் இளைஞர் யுவதிகளை ஏமாற்றி உடனடியாக இஸ்ரேலுக்கு அனுப்ப முடியும் என கூறி பணம் பெற்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு எதிராக ஹோமாகம நீதவான் நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் ஒரே நாளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்ட நால்வரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பெண்ணொருவர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் கசிந்த செல்வம் அடைக்கலநாதனின் உரையாடலை தொடர்ந்து தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமை பதவியில் அவர் தொடர்வதற்கு கட்சி உறுப்பினர்கள் தமது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். கட்சியின் முக்கியஸ்தர்களில் பெரும்பாலானவர்கள் செல்வம் அடைக்கலநாதன் தாமாகவே முன்வந்து தமது தலைமை பதவியில் இருந்து விலக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் செல்வம் அடைக்கலநாதனின் தலைமை பதவிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. டெலோவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் பெண் ஒருவர் தொடர்பில் மற்றும் ஒரு நபரிடம் பேசும் குரல் பதிவுகள் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றன. குரல் பதிவு வெளியானதை அடுத்து டெலோ கட்சிக்குள் குழப்பம் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து கட்சி தலைமை பதவியிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலக வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி டெலோ கட்சியின் தலைமைக்குழு கூட்டம் கூடவுள்ளதுடன் இதன்போது கட்சி தலைமை பதவியிலிருந்து செல்வம் அடைக்கலநாதன் விலக வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக டெலோவின் தலைமைக்குழு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாதத்திற்கு நிதியளித்தல் மற்றும் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக பெயரிடப்பட்டு பட்டியலிடப்பட்ட பதினோரு Tamil பிரஜைகளின் பெயர்கள் பாதுகாப்பு செயலாளரால் வெளியிடப்பட்ட அசாதாரண வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் நீக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தரவுகளின்படி பட்டியலிடப்பட்ட தனிநபர்கள் தொடர்பாக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யா கொந்தா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்படி வெளிநாடுகளில் வசிக்கும் குறித்த நபர்கள் அப்பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தனது அரசாங்கம் எப்போதும் நிவாரணங்களை விநியோகிப்பதை மையமாக கொண்டு ஆட்சிக்கு வரவில்லை என தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நிவாரணப் பொருட்களை விநியோகிப்பதை ஒரு அரசியல் முழக்கமாக தாம் மாற்ற விரும்பவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் நலத்திட்ட மானியங்கள் முடிவுக்கு வரும்போதே தான் உண்மையாக மகிழ்ச்சி அடைவேன் எனவும் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். எனினும் அவற்றை வலுக்கட்டாயமாக அகற்ற வேண்டிய அவசியமில்லை. நலத்திட்டங்கள் மூலம் திருப்திப்படுத்துதலை முடிவுக்கு கொண்டுவர குறிப்பிட்ட திட்டம் வகுக்கப்பட வேண்டும். ஒரு சமூகமாக நாம் திருப்திப்படுத்தலை பெறுகின்றோம் என்று சொல்லுவதில் வெட்கப்பட வேண்டும். அத்துடன் திருப்திப்படுத்துதலை நாடுவது என்பது சட்டப்பூர்வமாக பிச்சை எடுப்பது என்பது போன்றது எனவும் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பித்து வந்த ஆசிரியர் ஒருவர் சில மாணவர்களுடன் இணைந்து பல பாடசாலை மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு பாலியல் சேட்டைகளில் ஈடுபட்டமை நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த குறித்த ஆசிரியர் சில மாணவர்களுடன் இணைந்து பல மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதான சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சிலர் மேற்கொண்ட இச்செயல்களை முல்லைத்தீவு இளைஞர்கள் கண்டறிந்தனர். இவர்கள் ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொலைபேசிகளை சோதனையிட்ட போது பல மாணவிகளின் நிர்வாண வீடியோக்கள், புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்களும் காணப்பட்டன. இதனை அடுத்து ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் விழச் செய்து அவர்கள் மூலம் மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்றுள்ளமையும் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆசிரியரின் தொலைபேசியில் இருந்த ஆவணங்கள் போலீசாரிடம் வழங்கப்பட்டதை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் சிலரை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தினர். தொடர்ந்தும் குறித்த ஆசிரியர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தமையும் கண்டறியப்பட்டது. விசாரணைகளின் முடிவில் நேற்றைய தினம் குறித்த ஆசிரியர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நவம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி விசாரணைக்கு முந்தைய மாநாட்டிற்காக அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கு இன்று மேல் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டு தரப்பினரால் இவ்வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதிகள் தரப்பினரிடம் கையளிக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட நீதிபதி எதிர்வரும் நவம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி இவ்வழக்கை விசாரணை முந்தைய மாநாட்டிற்காக அழைக்குமாறு உத்தரவிட்டார். சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களையும் உடைமைகளையும் தவறான முறையில் பெற்றதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்ததாக குற்றம் சாட்டி யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்காலிக குடியிருப்புக்கான விண்ணப்பதாரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய நாடுகளின் பட்டியலை கனடா புதுப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மூன்றாம் தேதி முதல் இத்திட்டம் நடைமுறைக்கு வரும் என அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனடா தற்காலிக குடியிருப்பிற்கான விண்ணப்பதாரர்கள் எந்த நாடுகளில் வாழ்ந்திருக்கின்றார்கள் அல்லது பயணித்திருக்கின்றார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு மருத்துவ பரிசோதனை அவசியம் என புதிய பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஆறு மாதங்களுக்கு மேல் கனடாவில் தங்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அனைவரும் I M E செய்ய வேண்டும். குறிப்பாக பெற்றோர் மற்றும் பாட்டி தாத்தா சூப்பர் விசா விண்ணப்பதாரர்களுக்கு இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த தற்காலிக பொதுக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வழியாக நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க விரும்பும் வெளிநாட்டினர் I M E சான்றிதழ்களை முன்பே சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.